விஜய் தொலைக்காட்சியில் கடந்த ஜனவரி முதல் ayyanarthunai என்ற தொடர் ஒளிபரப்பாகி வருகிறது. திங்கள் முதல் சனிக்கிழமை வரை இரவு எட்டு முப்பது மணிக்கு ஒளிபரப்பாகும் இத்தொடரில் எதிர்நீச்சல் சீரியலின் பிரபல நடிகை madhumitha நாயகியாக நடிக்கிறார். அவருக்கு ஜோடியாக கனா காணும் காலங்கள் பிரபலம் அரவிந்த் சேஜி நடிக்கிறார். இத்தொடரில் அரவிந்த் சகோதரராக munna, பர்வேஷ், அருண் உள்ளிட்டோர் நடிக்கின்றனர். பாக்கியலட்சுமி தொடரில் ராமமூர்த்தி பாத்திரத்தில் நடித்த ரோசாரி இத்தொடரில் இவர்களுக்கு தந்தையாக நடிக்கிறார். நான்கு சகோதரர்கள் மற்றும் தாய் இல்லாத வீட்டில் மூத்த மருமகளாக வரும் நாயகி madhumitha கூட்டு குடும்பத்தில் எதிர்கொள்ளும் சவால்களே இத்தொடரின் கதையாக உள்ளது. இதனிடையே இத்தொடரில் அடுத்தடுத்து உள்ள சகோதரர்களுக்கு திருமணமான காட்சிகள் இடம்பெற உள்ளன. இதன் சிறப்பு காட்சி வரும் ஞாயிற்றுக்கிழமை மாலை ஐந்து மணிக்கு ஒளிபரப்பாக உள்ளது. இத்தொடரில் மிகவும் எதிர்பார்க்கப்பட்ட காட்சி என்பதாலும் திருப்புமுனை அமைய வாய்ப்புள்ள காட்சி என்பதாலும் தனித்தனியாக தெரிய வேண்டும் என்பதற்காக அந்த காட்சியுடைய எபிசோட் ஞாயிற்றுக்கிழமை ஒளிபரப்பாக்க உள்ளது. இதனால் இத்தொடரின் மீதான எதிர்பார்ப்பு அதிகரித்துள்ளது.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் சம்மந்தமான தகவல்களை தெரிஞ்சுக்க cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.